கதை புதையல் கதைகளின் கருவூலத்தில் இருந்து இன்றைய கதையின் பெயர் பிரபு நடனமாடிக்கொண்டே இருந்தான். வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம். இது பிரபு படிக்கும் பள்ளிக்கூடம். அடுத்த வெள்ளிக்கிழமை ஒரு விருந்து நடைபெற உள்ளது. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றார் ராசு. பிரபு நடனமாடுவதை பார்க்க மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த பையன் மயில் மாதிரி அழகாக ஆடுவான் என்றார் நந்து. இரண்டு ஆசிரியர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருந்தனர். பிரபு மயில் நடனத்தை நன்றாக கற்றுக்கொண்டான். அவன் நடனமாடுவதை பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்கும். பிரபுவின் பெற்றோர் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருந்தனர். ஞாயிற்றுக்கிழமை பள்ளியில் பிரபுவின் மயில் நடனத்தை பார்ப்போம். விழாவிற்கான நாள் வந்தது. மேடை அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மக்கள் நாற்காலியில் அமர்ந்திருந்தனர். பிரபு இறகுகளால் அலங்கரிக்கப்பட்டு மயிலாக மாறினான். ஆசிரியர் அவனை நடனமாடுமாறு சைகை செய்தார். பிரபு சொன்னான், நான் நடனமாட மாட்டேன். என் நண்பர்கள், மாமா, அத்தை, அப்பா, அம்மா எல்லோரும் எனது நடனத்தை பார்ப்பார்கள். நான் நடனமாட மாட்டேன். நானும் அவர்களுடன் சேர்ந்து எனது நடனத்தை பார்க்க விரும்புகிறேன் என்றான். ஆசிரியர் விளக்கினார். பிரபு, நீ நடனமாடவில்லை என்றால் அனைவரும் ஏமாந்து விடுவார்கள். நீ எப்படி பார்ப்பாய்? பிறகு வீடியோவில் பார்த்து கொள்ளலாம். எது நடந்தாலும் பரவாயில்லை, நானும் எல்லாருடன் சேர்ந்து இப்போது பார்க்க வேண்டும் என்று பிரபு பிடிவாதமாக சொன்னான். ஆசிரியர் ஒரு பெரிய கண்ணாடியை மேடையில் ஒரு பக்கத்தில் வைத்தார். பிரபு, நீ நடனமாடு, உன்னையே கண்ணாடியில் பார்த்துக்கொள் என்றார். இப்போது நீயும் நானும் எல்லோரும் சேர்ந்து உன்னுடைய நடனத்தை ஒரே நேரத்தில் காண முடியும். பிரபு மயில் போல அழகாக நடனமாடினான். அவனை எல்லோரும் கைத்தட்டி பாராட்டினார்கள். குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு ஏன் பிடித்திருந்தது? நீங்கள் கதையை ஆர்வமுடன் கேட்டீர்களா? இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க இந்த QR குறியீட்டை ஸ்கேன் செய்யுங்கள்.